நீர்தானே, எல்லா இடத்தையும் நீர்தானே வியாபிச்சிருக்கீர். அதனால இவ்வுலகம் நீ, உயிர்கள் எல்லா உயிர்களும் நீதானே. சாஸ்வதமான பரம்பொருள், இது பரம்பொருளாக இருக்கக்கூடிய ஒன்ன ராமா நான் மறந்துடுவேனா? சாஸ்வதமான பரம்பொருள். செந்தி என்னை சூழ்ந்து கொள்ள, இந்த தீ வந்து என்னை சூழ்ந்து என்னை அழிச்சிடும் போல இருக்கு உன்னுடையதான அந்த பான அஸ்திரத்தினுடைய செந்தி, அதிலிருந்து என்னை காத்தருள் அப்படின்னு பிரார்த்திக்கிற மாதிரி கம்மநாட்டாழ்வார். அன்னை நீ அத்தன் நீயே அல்லவ எல்லாம் நீயே, பின்னும் நீ முன்னும் நீயே பேரும் நீ இழவும் நீயே, என்னை நீ இகழ்ந்தது என்றது எங்கனேன் ஈசனாய, உன்னை நீ உணராய் நாயேன் எங்கனம் உணர்வேன். அன்னை நீ அத்தன் நீயே அல்லவ எல்லாம் நீயே. அன்னை நீ எனக்கு அம்மா நீதானப்பா. துவமேவ மாதாச்ச பிதா துவமேவ துவமேவ பந்துஷ்ச சகா துவமேவ துவமேவ வித்யா திரவிணம் துவமேவ துவமேவ சர்வம் மம தேவ தேவ. அன்னை நீ அத்தன் நீ. திருமேஷியாழ்வார் சொல்றார் இல்லையா, அன்னையாகி அத்தனாகி ஆடும் எம்பிரானுமாய் ஒத்தொவ்வாத பல்பிறப்பு ஒழித்து நம்மையாட்கொள்வார். அன்னையாகி அத்தனாகி ஆடும் எம்பிரானுமாய் ஒத்தொவ்வாத பல்பிறப்பு ஒழித்து நம்மையாட்கொள்வான். முத்தனார் முகுந்தனார் புகுந்து நம்முள் மேவினார் எத்தினால் இடல் கடல் கிடத்தி ஏழை நெஞ்சமே. ஆழ்வாரெல்லாம் அனுபவிக்கிறார் இல்லையா? அதைத்தான் இங்கே சொல்றான். எனக்கு தெய்வம் எனக்கு தாயும் நீதானே பிரபு. சமுத்திரராஜன் புகழரானான் ராமபிரான பார்த்து, தந்தையும் நீர்தானே, மற்ற உறவுகள் எது உண்டோ நீர்தானே, எல்லாமே மக்களாய் மற்றுமாய் முற்றுமாயினர் இல்லையா சுவாமி நம்மாழ்வார். எல்லாம் நீர்தான். அதனால எல்லாம் நீர்தான், எல்லாவற்றிற்கும் அந்தமும் நீர்தான், ஆதியும் நீர்தான், ஆரம்பிக்கிறது நீர்தான். அனோரணீயான் மகதோ மகீயான், சின்னதுக்கு சின்னதானவனு நீர்தான், பெருசுக்கெல்லாம் விட பெரியவனானவனும் நீர்தான், எல்லாம் நீர்தான். நல் பேரு நீர்தான், இழப்பும் நீர்தான். எதா இருந்தாலுமே நான் உண்மைதான் நினைக்கிறேன். அதனால என்னை நோக்கி நீ இகழ்ந்தாய் என்பது, என்னை நோக்கி நீ ஏன் வரலன்னு நீ என்ன என்னை கோபிச்சுண்டீர, அதனால அது வந்து எப்படி பொருந்தும்? நீர் தானே எனக்கு இந்த கைங்கரியம் கொடுத்துருக்கீர். சமுத்திரராஜன்னு ஒரு ஸ்தானத்தில் உட்காத்தி வச்சது தேவரீர் தானே. நான் அந்த கைங்கரியத்தை ஒன்றா அதை நான் பார்க்கணும் இல்லையோ? நீயே என்னை உணரவில்லை எனில், பிரபோ ராமா, நீயே என்னை உணரவில்லைன்னா வேற யாருப்பா என்னை உணருவா? அதனால நான் உன் அடியவன், உன்னை எவ்வாறு உணருவேன்? நானோ உன்னோட உன்னை அடியவன், உன்னை பற்றி எனக்கு அவ்வளவு ஞானம் கிடையாது, உன்னை புரிஞ்சு கொள்ள முடியாது, நீனே என்னை புரிஞ்சுக்கலன்னு நான் எப்படி உன்னை புரிஞ்சுப்பேன் அப்படின்னு அப்படியே கொண்டு போகிறார் சமுத்திரராஜன் அவரிடத்துல. அப்படி ஒரு பெருமாள் இடத்துல பெருமாளை கொண்டாடுறான். அதனால சமுத்திரராஜனை பார்த்து புகழ்ந்துறார் புகழ்றார். ராமனும் கவலை கொண்ட கவலைப்பட வேண்டாம், சரி நீங்கள் இப்போ மேற்கொண்டு இந்த அணை கட்டுறதுக்கு ஒரு உபாயம் சொல்லு. சமுத்திரராஜனை பார்த்து கேட்கிறார் ராமபிரான், உனக்கு நான் அபயம் கொடுத்துட்டேன், இனிமேல் கவலைப்படாத, மேற்கொண்டு இந்த சமுத்திரத்தை கடக்கிறதுக்கு எனக்கு ஏதாவது உபாயம் உபாயம் சொல்லுன்ன உடனே சமுத்திரராஜன் ஒரு விஷயம் சொல்கிறான். என்னன்னா, விஸ்வகர்மா அப்படின்னு ஒருத்தர், விஸ்வகர்மான்னு ஒருத்தர் இருக்கான். அவன் வந்து தேவனுடைய சி சிற்பி, தேவசிற்பி விஸ்வகர்மா. அவனுடைய பிள்ளைக்கு நளன்னு பேர். அதனால் நளனுக்கு என்னன்னா, நளனுடைய ஒரு விசேஷம் என்னன்னா, அவன் குழந்தையா இருக்கும் பொழுது மலை மலைப்பிரதேசத்தில் தானே இருந்துட்டு இருக்கான் நளன். இருந்துட்டு இருக்கும்போது அந்த ரிஷிகள்லாம் சாலிகிராம பூஜை பண்ணுவா. சில ரிஷிகள் விஷ்ணு சம்பந்தமான ரிஷிகள் சாலிகிராம பூஜை பண்ணுவா. சிவனை வந்து இப்போ பிரதான தெய்வமாக கொண்டாடக்கூடியவா சிவனடியார்கள், அந்த மாதிரி இருக்கக்கூடிய ரிஷிகள் அவள் வந்து சிவலிங்கத்தை பூஜை பண்ணுவா. அப்புறம் எல்லாரும் பூஜா பாத்திரம் தனித்தனியாக பூஜா பாத்திரங்கள்லாம் வச்சுட்டு இருப்பா. இதெல்லாம் வச்சுட்டு இருக்கும்போது நளன் வந்து சும்மா இல்லாமல் சுட்டித்தனமாக சின்ன குழந்தையா இருக்கும்போது கையில் கிடைக்கிற பெருமாள் பாத்திரங்கள், மணி என்ன கிடைக்கிறதோ தூக்கி சமுத்திர